30 days tailoring கிளாஸில் நாம் இன்றைக்கி 6th டே பார்க்க போகிறோம். பாபினில் எப்படி நூல் சுற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ், ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்துட்டு இருக்கும். அதனால் வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாபினில் நூல் சுற்றுறதுக்கு முன்னாடி நம்ம பெடலிங் வந்து நல்லா வந்து பிகினர்ஸ் வந்து நீங்கள் கற்றுருந்துருக்கணும். அதுக்கான வீடியோஸ் வந்து இந்த வீடியோ எண்டில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பாபினில் வந்து நூல் சுற்றுங்க. இதே மாதிரி தையல் வந்து கற்றுக்கணும், வெளியில் போய் கற்றுக்க முடியல, குழந்தைங்க இருக்குது, ஃபேமிலி சுச்சுவேஷன், எங்களால் ஃபீஸ் கட்ட முடியல, இல்லை நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து ரொம்ப தள்ளி வந்துட்டு டெய்லரிங் கிளாஸஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு தைக்க தெரியும், ஆனால் வந்துட்டு ப்ளவுஸில் வந்து நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது, எங்களால் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து கரெக்டான ஃபிட்டிங்ஸில் வந்துட்டு அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்க முடியல, அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்துட்டு கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த கிளாஸ் வந்து பெய்டட் கிளாஸ் தான். யூடியூப்பில் போடுற எல்லா கிளாஸஸுமே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ். எப்படி வந்து கட்டிங் போடணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்கும். பட் நீங்கள் டெப்த்தாக உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து எப்படி கட்டிங் போடணும், ஸ்டிச்சிங் பண்ணணும், அதே மாதிரி கஸ்டமரோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வந்துட்டு கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் டெப்த்தாக நீங்கள் வந்து படிப்பீங்க. அந்த இது வந்து கஸ்டமைஸ்டு சிலபஸ். நீங்கள் என்ன கற்றுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, ப்ளவுசஸ் மட்டும் கிடையாது, டிசைனர் ப்ளவுசஸ், மேக்ஸி ட்ரெஸ், எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், எந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் என்கொயரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம பாபினில் எப்படி நூல் சுற்றுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்பூல் பின்னில் நூல்கண்டை வந்து மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு இந்த பாபின் கேஸில், இந்த பாபினில் பார்த்தீங்கன்னா இந்த நூலை வந்துட்டு இப்படி 2 3 ஒரு 5 தடவை வந்துட்டு இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்படி இந்த மாதிரி பின்னாடி திருப்பிக்கோங்க. இந்த நூல் வந்து நமக்கு மேலே பார்த்து வரணும். மேலே பார்த்து வந்ததுக்கப்புறம் இந்த கொண்ட மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த பெரிய ஊசியில் வந்து இந்த பாபின் ஹோலில் வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கிராஸாக வந்து வைக்கணும். பேலன்ஸ் வீலை சுற்றிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றுங்க. நீங்கள் இப்படி வந்து சுற்றுறப்ப எட்ஜில் வச்சுக்கோங்க. பேலன்ஸ் வீலோட எட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் சுற்றுறப்ப அப் அண்ட் டவுனில் வந்து சுற்றிட்டே இருங்க. வேகமாக சுற்றுறப்ப உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா டைட் கிடைக்கும்.
நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த ஃபிங்கர்ஸை வந்து இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஃபிங்கர்ஸை வந்து இப்படி டிஸ்டன்ஸில் வச்சுட்டு நீங்கள் சுற்றுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாக வந்து என்ன ஆகும்னா சுற்றும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி முடித்த உடனே பார்த்திங்கன்னா இது நல்லா அப்படி டைட்டாக இருக்கணும். ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்கி வரக்கூடாது. நல்லா இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி டைட்டாக இருக்கிறப்ப உங்களுக்கு நல்லா வந்து என்ன ஆகிடும், உங்களுக்கு தையல் வந்து நல்லா வந்து விழுகும். ஓகேங்களா? இந்த மாதிரி மேலே வர மாதிரி நல்லா வந்துட்டு up and down up and down இந்த மாதிரி ஈவனாக வந்து சுற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸில் எப்படி மிஷினில் வந்து நீடில் மாற்றுறது அப்படிங்கிறத வந்து நம்ம போகலாம். மிஷின் ஊசியை வந்து எப்படி வந்து இதில் ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், நம்ம பாபினில் வந்து நூல் சுற்றுறப்ப இந்த ப்ரெஷர் ஃபுட் வந்து நமக்கு மேலே பார்த்து இருக்கணும். கீழே இந்த மாதிரி அப் டவுனில் இருக்கக்கூடாது, அப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபீடாக் வந்து டேமேஜ் ஆகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நீடில் எப்படி வந்துட்டு ஃபிட் பண்ணுறது, அந்த நம்பர் என்ன, என்ன மாதிரி ஊசி வந்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன்.